Welcome to Rathna Thoughts. நண்பர்களை பற்றி நல்லதை பேசுங்கள், துரோகிகளை பற்றி எதுவும் பேசாதீர்கள். மரண வாயிலில் நின்றால் கூட எதிரியின் முன் அழாதீர்கள். ஏனென்றால் உன் எதிரிக்கு தேவை உன் மரணம் அல்ல, உன் அழுகைதான். வாழ்க்கை தேடலில் தொலைக்கக்கூடாத மிக பெரிய புதையல் மன அமைதி. சிலரின் உறவு உன் மன அமைதியை கெடுக்கும் என்றால் அவர்களை விட்டு சற்று விலகியே இரு. மன அமைதியை தொலைத்து எந்த ஒரு உறவையும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. சோகங்களும் வலிகளும் அனைவரது வாழ்விலும் உண்டு. அவற்றை மறந்து வாழ வேண்டுமே தவிர நினைத்து வருந்தக்கூடாது. உண்மையில் வாழ்க்கை என்றால் என்ன என்பதை உங்கள் சூழ்நிலைகளே உங்களுக்கு கற்றுத்தரும். சில உறவுகளிடம் பழகி கற்றுக்கொண்டதை விட இழந்து கற்றுக்கொண்டதே அதிகம். சந்தோஷத்தில் வாழ்கிறோம் என்பதை விட எல்லாவற்றையும் சமாளித்துக் கொண்டு வாழ்கிறோம் என்பதே உண்மை. நல்ல மனிதர்கள் உனக்கு இன்பத்தை தருவார்கள். மோசமான மனிதர்கள் சிறந்த அனுபவத்தை தருவார்கள். கேவலமான மனிதர்கள் சிறந்த பாடத்தை கற்றுத் தருவார்கள். ஒருவர் செய்வது தவறு என்று தெரிந்தால் அதை நேர்பட சொல்லிவிடுங்கள். ஏனென்றால் புறம் கூறுதல் துரோகத்தின் முதற்கட்டமாகும். துன்பத்திலும் ஆறுதல் சொல்லும் அன்பை தேடுங்கள். அதுவே உங்களுக்கு கடவுள் தந்த உறவாகும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.